சில வார்த்தைகள் நமக்கு புரியுதுனாலே புரிஞ்சுக்கோங்க, அவர் பக்கத்துல வந்து நின்று சொல்லித்தார். அப்படியே சொல்றார், அப்படியே பேசுறார். சிலர்லாம் சொல்லுவாங்க, நான் பக்கம் பக்கமா எழுதி வச்சிருக்கிறேன், அப்படியே ஆண்டவர் பேசிட்டே இருந்தார். எப்படி பேசுறார் தெரியுமா? அங்கிருந்து ஆர்டர் வருது, பக்கத்துல போய் சொல்லு. சொல்லிட்டு தான் இப்ப சொல்றார், இது நிறைவேற இன்னும் ஆண்டவரே, இனி என்னில் இனி நாள் போச்சுன்னா நான் இருக்க மாட்டேன். யார் சொன்னா? நான் திரும்ப தொட்டுட்டே இருப்பேன். உன்னை திரும்ப கொண்டு வந்து நிறுத்த என் கை உன்னை தொட தயங்காது. திரும்ப செய்தி இதுதாங்க, காலம் அவர் கரத்துல இருக்கிறது. அவர் குறித்த வேளையில கண்டிப்பா நடக்கும். அதுவரை ஒரு கேரண்டி, நெறிந்த நாணலை முறிக்க மாட்டார். மங்கி எறிகிற திரியை அவர் நியாயத்துக்கு ஜெயம் கிடைக்கும் வரைக்கும். எனவே கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் கைகளை தளர விடாதிருங்கள்.
எனக்கு குறித்ததை கர்த்தர் நிறைவேற்றுவார்.
எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்பவர் நீரே ஐயா நீரே. எனக்காக யாவையும் செய்து முடிப்பவர் நீரே ஐயா நீரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், என் அன்பே உமக்கு ஸ்தோத்திரம்.